முன்னூரில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஆடவல்லீஸ்வரர் ஆலயம். முன்னூருக்கு வாருங்கள், முன்னுக்கு வரலாம் என்று இதோ எந்தன் தெய்வம் பகுதியில் தரிசித்த ஆலயம்தான் இது. எண்ணற்ற சிறப்புகளை கொண்டிருக்கும் ஆலயம் என்ற பெருமையை கொண்டது இந்த ஐயனின் ஆலயம். இங்கே ஐயன் ஆடவல்லீஸ்வரர் என்ற திருப்பெயர் கொண்டிருப்பதை பார்த்து நடராஜ பெருமான் தான் ஆடவல்லீஸ்வரர் என்று நினைத்து தரிசிக்க சென்ற நாம் வியந்து தாம் போனோம். ஆம், இங்கே ஐயன் ஆடவல்லீஸ்வரர் நடராஜ பெருமானாக இல்லாமல் சிவலிங்க மூர்த்தமாக எழுந்தருளி இருக்கிறார் என்பதுதான் நம் வியப்புக்கு காரணம். சிவாலயங்களில் சிவபெருமான் பொதுவாக கிழக்கு நோக்கியே காட்சி தருவதையும் தட்சிணாமூர்த்தி தெற்கு நோக்கி காட்சி தருவதையும் நாம் தரிசித்திருப்போம். ஆனால் தரிசிப்பவர்களின் வினைகளை களைந்து அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் காண அருளும் ஐயன் ஆடவல்லீஸ்வரர் இங்கே ஞானகுருவாக தெற்கு நோக்கியும் தட்சிணாமூர்த்தி மேற்கு நோக்கியும் காட்சி தருவதை தரிசித்த வேளையில் நாம் வியந்து தாம் போனோம். தாமரை மலர்களால் எதிர்த்து வரும் பெரும் படைகளை அழித்து வெற்றி வாகை சூட முடியுமா? முடியும் என்று காட்டி முருகப்பெருமான் அருளாடல் நிகழ்த்திய தலமும் இதுதான். ஆம், கண்கொள்ளா பேரழகுடன் இங்கே நாம் தரிசிக்கும் முருகப்பெருமானின் அருளால் இப்பகுதியை ஆண்டு வந்த மன்னன் நல்லியக்கோடன் எதிரிகளை வெற்றி கொண்ட வரலாறு நம்மையும் அந்த முருகப்பெருமானிடத்தை சரணடைய செய்து விடுகிறது. அந்த வரலாறு, தன் நாட்டை காப்பாற்ற சோழர்கள் முற்றுகையிடுவதாக ஒரு தகவல் கிடைத்தது மன்னன் நல்லியக்கோடனுக்கு. சோழர்களின் படைவலிமையை ஒப்பிடும்போது நல்லியக்கோடனின் படை வலிமை மிக குறைவு. ஆனாலும் நல்லியக்கோடன் சற்றும் கலங்கினான் இல்லை. அனுதினமும் தான் வழிபடும் முன்னூர் ஆடவல்லீஸ்வரர் கோவிலில் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமானை மனம் நெகிழ கண்களில் கண்ணீர் கசிந்துருக பிரார்த்தித்தான். அன்றிரவு அவன் கனவில் தோன்றிய முருகப்பெருமான் தாமரை மலர்களால் ஆயுதங்களை எடுத்து வந்து என் சன்னதியில் வைத்து வழிபட்டு, தைரியமாக போர் செய், நான் வேல்படையாக இருந்து உன்னை வெற்றி பெற செய்வேன் என்று அருளினார். மன்னனும் அப்படியே செய்தான். மறுநாள் போர்க்களத்துக்கு சென்றான். போர்க்களத்தில் சூரியனின் ஒளிக்கதிர்கள் பட்டு தாமரைகள் மலர அந்த கணத்தில் ஒரு விந்தை நிகழ்ந்தது. மலர்ந்த தாமரைக்குள்ளிருந்த வண்டுகள் பறந்து சென்று எதிரி படையினரின் யானைகளின் காதுகளில் புகுந்தன. வண்டின் குடைச்சல் தாங்காமல் மதம் பிடித்துவிட்ட யானைகள் பின்னால் திரும்பி தலை தெறிக்க ஓட எதிரிப்படை வீரர்கள் தலை தெறிக்க ஓடினார்கள். நல்லியக்கோடன் எய்த அம்புகள் முருகப்பெருமானின் கைவேல்களாக மாறி எதிரிகளை அழித்தது. இப்படி பல சிறப்புகளை தன்னகத்தை கொண்ட ஐயனின் ஆலயத்தில் ஐயனே தென்முக கடவுளாக எழுந்தருளி இருப்பதன் பின்னணி நமக்கு அரியதொரு தத்துவத்தை உணர்த்துகிறது. ஒருவன் என்னதான் உயர்ந்தவனாக இருந்தாலும் அவர் தேவராக இருந்தாலும் கர்வம் மட்டும் இருக்கக்கூடாது என்பதுதான் அந்த தத்துவம். சராசரி மனிதர்களுக்கே கர்வம் கூடாது என்னும் போது குருவாக, அதிலும் தேவர்களுக்கெல்லாம் குருவாக திகழும் குரு பகவானுக்கு கர்வம் ஏற்படலாமா?
அப்படி ஒரு முறை தேவர்களின் குருவாகவும் நவகிரகங்களில் ஒருவராகவும் திகழும் குரு பகவானுக்கு கர்வம் ஏற்பட்டது. அடுத்த கணமே குரு பகவான் தன் தேஜஸையெல்லாம் இழந்து விட்டார். தன்னுடைய தேஜஸ் இழந்தது தெரியாமல் அவர் தேவசபைக்கு சென்றபோது இந்திரன் உள்ளிட்ட எவருமே அவரை வரவேற்று உபசரிக்கவில்லை. அப்போதுதான் தான் கொண்ட கர்வம் தன்னுடைய தேஜஸை இழக்கச் செய்துவிட்டது என்பது குரு பகவானுக்கு தெரிந்தது. தன்னுடைய ஞானமும் தன்னிடமிருந்து விலகிவிட்டதையும் தெரிந்து கொண்டார். கொண்ட கர்வத்துக்கு மனம் வருந்தி பிரம்மதேவரிடம் சென்று வேண்டினார். குருவின் நிலை கண்டு இறங்கிய பிரம்மதேவர் பூவுலகில் அமைந்திருக்கும் முன்னூற்று மங்கலம் என்னும் தலத்தில் அம்பிகையுடன் நடனம் புரிந்து ஆனந்தமயமாக திகழும் ஐயன் ஆடவல்லீஸ்வரரை தரிசித்து வழிபட்டால் நீ இழந்த தேஜஸும் ஞானமும் திரும்ப பெறுவாய் என்று கூறினார். பிரம்மதேவர் கூறியபடியே தற்போது முன்னூர் என்று அழைக்கப்படும் முன்னூற்று மங்கலத்துக்கு வந்த குரு பகவான் ஆடவல்லீஸ்வரரை வழிபட்டு இழந்த தேஜஸையும் தொலைந்த ஞானத்தையும் திரும்ப பெற்றார் என்கிறது தலபுராணம். அது மட்டுமா, இந்த கலியுகத்தில் ஞான குருமாரர்களாக திகழ்ந்து நமக்கு நல்வழி காட்டிய மகான்கள் பலரும் சிறப்பித்த திருத்தலம் இது. ஆம், காஞ்சி மகா பெரியவா, திருவலம் மௌனகுரு சுவாமிகள், திருமுருக கிருபானந்த வாரியார் என மகான்களும் அருளாளர்களும் இங்கு வந்து அருள்மிகு பிரகன்நாயகி சமேத ஆடவல்லீஸ்வரரை வழிபட்டு ஆலயத்தின் பெருமையையும் தலத்தின் அருமையையும் மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். எங்கே இருக்கிறது? villupuram மாவட்டத்தில் உள்ள tindivanam த்திலிருந்து மரக்காணம் செல்லும் வழியில் சுமார் பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது ஆலங்குப்பம். இந்த ஊரிலிருந்து கிளையாக பிரிந்து செல்லும் சாலையில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவு பயணித்தால் முன்னூர் கிராமத்தையும் ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் ஆலயத்தையும் அடையலாம். tindivanam முன்னூர் இடையே இருபத்தி இரண்டாம் நம்பர் அரசு டவுன் பஸ் இயங்குகிறது. எனினும் பஸ் வசதி குறைவுதான். ஆலங்குப்பத்திலிருந்து ஆட்டோவில் வரலாம். அன்பார்ந்த சிவநேய செல்வர்களே, முன்னூர் அருள்மிகு ஆடவல்லீஸ்வரர் திருக்கோவிலின் அடுத்த கட்ட திருப்பணிக்காக கோவிலின் உட்புறத்திலும் ராஜகோபுரத்திலிருந்து திருக்கோவில் உள்நுழைவாயில் வரையிலும் கருங்கல் பதிக்கும் திருப்பணி ஆரம்பிக்கப்பட உள்ளது. ஏற்கனவே சிமெண்ட் தரை போடப்பட்டுள்ளது. இப்பணிக்காக கிருஷ்ணகிரியிலிருந்து கருங்கல் பெறப்பட உள்ளது. ஒரு சதுரடி கல்லின் விலை ரூபாய் நூற்றி ஐம்பது என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. இப்பணி தொடர்பாக திருக்கோவிலின் உள்ளளவுகள் மற்றும் வெளிப்புற அளவுகள் தனித்தனியாக தரப்பட்டுள்ளது. ராஜகோபுரம் முதல் பழைய ராஜகோபுரம் வரை நந்தி மண்டபம் உள்ளடக்கி இரண்டாயிரத்தி ஐநூற்று ஒரு சதுரடிக்கு மூன்று லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய். பழைய ராஜகோபுரம் முதல் வாயிற்கால் வரை ஆயிரத்தி நானூற்றி நாற்பது சதுரடிக்கு இரண்டு லட்சத்தி பதினாறாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய். அம்பாள் சன்னதி முதல் விநாயகர் மற்றும் murugan சன்னதி வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு சதுரடிக்கு இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி இருநூறு ரூபாய். மேற்கு திருச்சுற்று ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு சதுரடிக்கு இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்து நானூறு ரூபாய். வடக்கு திருச்சுற்று ஆய வடக்கு திருச்சுற்று ஆயிரத்தி முன்னூற்றி எண்பது சதுர அடிக்கு இரண்டு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய். கிழக்கு திருச்சுற்று ஆயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு சதுர அடிக்கு இரண்டு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து எழுநூறு ரூபாய். உள்வட்ட திருச்சுற்று நீராழி மண்டபம் அமைப்பு மூவாயிரத்து இருநூற்றி அறுபது சதுர அடிக்கு நான்கு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். ஒரு தரைக்கல் என்பது நான்குக்கு இரண்டு எட்டு சதுரடியாகும். அன்பர்கள் தங்களால் முடிந்த ஒரு பகுதியை மொத்தமாகவோ அல்லது தங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் சேர்ந்தோ இத்திருப்பணியை மேற்கொள்ளலாம். அன்பர்கள் குறைந்தபட்ச நன்கொடையாக ஒரு கல்லுக்கு எட்டு ரூபாய் வீதம் நூற்றி ஐம்பது கல்லுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் அளிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு கீழ்கண்ட எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு மூன்று மூன்று ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது ஆறு மூன்று எட்டு, ஒன்பது நான்கு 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 இரண்டு மூன்று ஒன்று மூன்று மூன்று இரண்டு, எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது இரண்டு ஒன்பது நான்கு ஆறு ஏழு ஏழு. மற்றும் ஒரு எண் ஒன்பது நான்கு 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 பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து ஒன்று. காஞ்சி மகா பெரியவர், திருவலம் மௌனகுரு சுவாமிகள், திருமுருக கிருபானந்த வாரியார் போன்ற மகான்களின் பாதம் பட்டு மேலும் புனிதம் பெற்ற இத்திருக்கோவிலில் இம்மகான்கள் நடந்த காலடி தடங்களுக்கு கருங்கல் தரை அமைத்துக் கொடுத்தல் மனித பிறவி எடுத்த நமக்கு கிடைத்த அரிய வாய்ப்பு. வாய்ப்பினை தவறவிடாதீர்கள்.